Welcome back to Sangamithra T N P S C. Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தீரன் சின்னமலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தீரன் சின்னமலை எந்த யூனிட்டில் கவர் ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீ மற்றும் யூனிட் சிக்ஸில் வந்து கவர் ஆகிறாரு. யூனிட் த்ரீ யூனிட் சிக்ஸ் ரெண்டுலேயுமே ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால போராட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் இருக்குது. அதில் தான் இது வந்து கவர் ஆகுது. இதில் வந்து eighth standard history, tenth history, அப்புறம் லெவன்த் history மூணுலேயுமே இந்த டாபிக் இருக்குது. மூணுலேயுமே தீரன் சின்னமலையை பற்றி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். கம்பைன் பண்ணி பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக என்ன பாயிண்ட் கொடுத்துருக்காங்க, இயர்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுதா, அதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ தீரன் சின்னமலை அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு கொங்கு நாட்டு பாளையக்காரர், ஆங்கிலேயரை எதிர்த்த கொங்கு நாட்டு பாளையக்காரர். இவர் வந்து ஐதர் அலியோட மகன் திப்பு சுல்தானுக்கு ஆதரவாக நின்று போர் செஞ்சிருக்காரு. இவர் எங்கே பிறந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சென்னிமலைக்கு அருகில் உள்ள மேலப்பாளையத்தில் தான் இவர் வந்து பிறந்திருப்பார். இவரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீர்த்தகிரி. இவரோட இயற்பெயர் தீர்த்தகிரி. இந்த கொங்கு நாட்டு பாளையத்தை சேர்ந்தவர்னு சொல்கிறோம்ல, இந்த கொங்கு நாடு அப்படிங்கிறது எதை எதை உள்ளடக்கியதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம், கோயமுத்தூர், கரூர், திண்டுக்கல் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கிய மதுரை நாயக்க அரசின் ஒரு பகுதியாக தான் இது வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த கொங்கு நாட்டு பாளையம் வந்து முதல்ல வந்து மைசூர் உடையார்களால் வந்து ஆட்சி செய்யப்படுது. அப்புறம் வந்து மைசூர் உடையார்கள் வீழ்ச்சி அடைஞ்ச பின்னாடி சுல்தான்கள் அதை கையப்ப கைப்பற்றி ஆட்சி பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மூன்று மற்றும் நான்காம் மைசூர் போர்களில் ஆங்கிலேயர்கள் பெற்ற வெற்றியின் மூலம் கொங்கு நாடு முழுவதும் ஆங்கிலேய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்து அவங்களுக்கு வரி செலுத்தணும் அப்படிங்கிற நிலை வந்து வருது. இதை தான் வந்து வரி செலுத்த முடியாது அப்படின்னு சொல்லி தீரன் சின்னமலை வந்து போராட்டம் பண்ணுறாரு. தீரன் சின்னமலை வந்து பிரெஞ்சு இராணுவத்தின் நவீன போர் முறையை வந்து கற்றுருக்காரு. திப்பு சுல்தான் பக்கம் நின்று ஆங்கிலேயருக்கு எதிராக போராடி இருக்கான்னு நம்ம சொல்கிறோம். இவர் வந்து திப்பு சுல்தான் இறந்த பின்னாடி அங் அந்த இடத்துல இருந்து ஒரு கோட்டையை கட்டி போரிடுறாரு. அந்த இடத்த வந்து ஓடா நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. Tnpscயில் கேட்கலாம், ஓடா நிலை அந்த இடத்துடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு கேட்கலாம் கொஸ்டின். அப்புறம் தீர்த்தகிரி தீர்த்தகிரி அப்படிங்கிற அழைக்கப்படுபவர் யார், அந்த கொஸ்டின் வந்து கேட்கலாம். கொங்கு நாட்டு பாளையக்காரர் யார் அப்படின்னு கேட்கலாம். தீரன் சின்னமலை. இந்த மூணு கொஸ்டின் கேட்கலாம். இப்போ வந்து இவர் ஓடா நிலை அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து போர் செஞ்சிட்டு இருக்காரு. ஆயிரத்தி எண்ணூறில் கோயம்புத்தூரில் வந்து ஆங்கிலேயரை தாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ வந்து மராத்தியர்களோட உதவியையும் மருது சகோதர உதவியும் பெறலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்து அதை தடுத்ததுனால அவர் மட்டுமே தனியாக நின்று கோயம்புத்தூரில் போர் பண்ணுறாரு. ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்து அவரை தோற்கடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து தீரன் சின்னமலை வந்து காவேரி, ஓடா நிலை, அரச்சலூர் இந்த மூணு இடத்துலையும் வந்து போர் நடக்குது போர் நடக்குது. இந்த மூன்று இடத்துலையும் கொரில்லா போர் முறையை பின்பற்றி அவர் தப்பிச்சிடறாரு. தப்பிச்சு வந்தாலும் அவருடைய சமையல்காரர் நல்லப்பன் அப்படிங்கிறவரால் காட்டி கொடுக்கப்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்படுறார். ஒன்றும் இல்லை, இவர் ஆங்கிலேயருக்கு எதிராக கோயம்புத்தூரில் போர் செய்கிறாரா?
ஆனால் அவங்க வந்து மருது சகோதரர்கள் மராத்தியர் உதவியை வந்து பெற முடியாமல் செஞ்சுறாங்க ஆங்கிலேயர்கள். அதனால தனியாக போர் செய்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து காவேரி, ஓடாநிலை, அரச்சலூர் இந்த மூன்று இடத்துல நடக்கிற போர் தான் இம்பார்ட்டன்ட். அதோட இயர்ஸை வந்து பின்னாடி பார்க்கலாம். இந்த மூணு போர்லையும் கொரில்லா போர் முறையை பின்பற்றி தப்பிச்சு வந்துடுறாரு. ஆனாலும் அவரோட சமையல்காரர் நல்லப்பன் அப்படிங்கிற ஒரு வந்து ஆங்கிலேயருக்கு இவரை காட்டி கொடுத்துட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் வந்து சங்ககிரி கோட்டையின் உச்சியில் வந்து இவர் தூக்கிலிடப்படுறார். இதுதான் வந்து எயித்தில் கொடுத்துருக்காங்க, இவ்வளோதான். அடுத்து டென்த்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். தீரன் சின்னமலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் பிறந்திருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சில் வந்து இறந்திருப்பார். இவர் இயற்பெயர் தீர்த்தகிரின்னு எயித்தில் பார்ப்போம் பார்த்தோம். தீர்த்தகிரி என்று அழைக்கப்பட்ட தீரன் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறில் வந்து பிறந்திருக்காரு. இவர் என்னென்ன கத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சிலம்பம், வில்வித்தை, குதிரை ஏற்றம், அது மட்டும் இல்லாமல் நவீன போர் முறை, பிரெஞ்சுக்காரர்கள் மூலியமாக நவீன போர் முறையும் வந்து இவர் கற்று கத்திருக்காரு. இவர் வந்து கொங்கு நாட்டு பாளையக்காரராக இருந்திருக்காருன்னு சொன்னோம்ல, அந்த பகுதியில் வந்து குடும்ப பிரச்சனைகள் மற்றும் நில பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுதான் இவரோட தொழிலாக இருந்திருக்கு. இந்த பகுதி மைசூர் சுல்தான்களை கட்டுப்பாட்டில் வந்ததுக்கப்புறம் திவான் வந்து வரி வசூலிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் வரி வசூல் செஞ்சுக்கிட்டு அந்த பணத்தோட அவர் போய்கிட்டு இருக்காரு மைசூருக்கு. அப்போ வந்து தீர்த்தகிரி அவரை வழி மறித்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னிமலைக்கும் சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த சின்னமலையே வரி பணத்தை பிடுங்கி கொண்டதாக சுல்தானுக்கு போய் சொல் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு நாள் திவான் வரி வரி வசூல் போயிட்டு இருக்கும்போது சிவமலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே உள்ள சின்னமலை தான் வந்து வரி பணத்தை பிடுங்கிட்டாரு அப்படின்னு சுல்தான்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்கிறார் திவான்கிட்ட. இதனால தான் இவர் வந்து தீரன் சின்னமலை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறார். தீர்த்தகிரி எப்படி தீரன் சின்னமலை ஆச்சுன்னு பார்த்துக்கிட்டிங்களே. அதுக்கப்புறம் இவர் வந்து திவானை அவமதிச்சதுனால அவர் வந்து நொய்யல் அப்படிங்கிற இடத்துல வந்து போர் செய்கிறாங்க. அதில் வந்து தி தீர்த்தகிரி தான் வந்து வெற்றி பெறுறாரு. அதுக்கப்புறம் திப்புவின் இறந்ததுக்கப்புறம் அதே இடத்துல ஒரு கோட்டையை கட்டி அங்கேயே இருந்து போர் செய்கிறான்னு பார்ப்போம்ல, அந்த இடத்தை தான் ஓடா நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்த வந்து ஓடா நிலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓடா நிலை, இது Tnpsc கொஸ்டின். ஓடா நிலை என் அந்த இடத்துடன் தொடர்புடையவர் யார் அப்படின்னு கேட்கலாம். தீர்த்தகிரி எந்த இடத்துடன் தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடா நிலை. அதுக்கப்புறம் இவர் வந்து ஆங்கிலேயரிடம் தப்பிக்க கொரில்லா போர் முறையை வந்து பின்பற்றுறாரு. இருந்தாலும் அவரோட சமையல்காரர் மூலமாக காட்டி கொடுக்கப்பட்டு கைது செய்யப்படுறாரு. கைது செஞ்சோன்னே அவரை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று சங்ககிரி கோட்டையின் உச்சியில் வந்து தூக்கிலிடப்படுறார். இது Tnpsc கொஸ்டின். எந்த கோட்டையில்? சங்ககிரி கோட்டையில். எந்த வருடம்? ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று. அடுத்து ப்ளஸ் ஒன்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். தீரன் சின்னமலை.
இவர் வந்து கொங்கு நாட்டு பாளையம்னா என்னன்னு பார்த்தோம்ல, சேலம், கோயம்புத்தூர், கரூர், திண்டுக்கல் ஆகிய பகுதிகளை கொண்ட மதுரை நாயக்க அரசின் ஒரு பகுதியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கோம். இதுதான் கொங்கு நாட்டு பாளையம். அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க, எயித்தில் கொடுத்தது. அதே மைசூர் உடையார்கள் கைப்பற்றி தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தார்கள். உடையார்களின் வீழ்ச்சிக்கு பிறகு மைசூர் இந்த மைசூருடன் இந்த ஆட்சி பகுதிகள் மைசூர் சுல்தான்களால் கட்டுப்பட்ட கட்டுப்படுத்தப்பட்டன. மூன்றாம் மற்றும் நான்காம் மைசூர் போர்களின் விளைவாக கொங்கு பகுதி முழுவதும் ஆங்கிலேயரின் வசமாயின. அப்படியே எயித்தில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதே தான் அந்த பேரால கொடுத்துருக்காங்க. அடுத்து இவர் வந்து தீரன் சின்னமலை ஆங்கிலேயரை எதிர்த்த கொங்கு நாட்டு பாளையக்காரர். பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர்களும் ஒருவர். பிரெஞ்சுக்காரர்கிட்டையும் திப்புவிலையும் இவர் வந்து போர் பயிற்சிகள்லாம் பெற்றிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் வந்து கோயம்புத்தூர்லேருந்து தாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம் எயித்து ஹிஸ்ட்ரியில். அந்த எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறில் வந்து கோயம்புத்தூர்லேருந்து ஆங்கிலேயரை தாக்க முயற்சி பண்ணுறாரு. அப்போ மருது சகோதரிகளையும் பாண்டியரோட உதவியும் பெற முயன்றாரு. ஆனால் அவங்க வந்து ஆங்கிலேயர்கள் வந்து அந்த உதவியை பெற பெற முடியாமல் செஞ்சிடறாங்க. அடுத்து Virupakshi Gopala Nayakkar, Paramathi Velur Appachi Gounder, Salem Attur Johnny John Gahan, Perundurai Kumaral Vellai, Erode வான வாரணவாசி ஆகியோருடன் கூட்டு கூட்டணி சேர்ந்து போரிட்டார். இவங்களோட இவர் வந்து கூட்டணி சேர்ந்து போரிட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனது படையை வலுவூட்டுவதற்காக தேவையான உதவிகளை மருது சகோதரர்களிடம் பெறுவதற்கு கம்போனி கம்பெனி தடுத்து விட்டதால் சின்னமலையின் திட்டங்கள் பலிக்கவில்லை. இன்னமும் தன்னுடைய ப படையை வந்து வலு சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் தீக்கிறாரு. மருது சகோதரர் வந்து உதவியை கேட்கணும்னு முயற்சி பண்ணுறாரு. ஆனாலும் ஆனால் ஆங்கிலேயர்கள் வந்து அதை தடுத்துட்டதுனால அவரோட திட்டம் வந்து பலிக்கலை. ஸோ அது இவர் வந்து ஒரு திட்டம் வச்சிருக்கானா அந்த திட்டமிட்ட நாளுக்கு முன்னாடியே வந்து கோட்டையை வந்து தாக்குறாரு. கம்பெனி படை நாற்பத்தி ஒம்பது பேரை தூக்கிலிடுவதற்கு இது வழிவகுத்தது. திட்டமிட்டதுக்கு முன்னாடியே கோட்டையை தாக்குனதுனால கம்பெனி உள்ள உள்ளவங்க, அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து நாற்பத்தி ஒம்பது பேரை வந்து தூக்கிலிடுறதுக்கு இது வந்து வழிவகுத்தது. சின்னமலை வந்து ஆங்கிலேயருடன் தப்பிக்கா சிக்காமல் வந்து தப்பிச்சிடறாரு. ஆயிரத்தி எண்ணூறிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று வரை, அதாவது ஆயிரத்தி எண்ணூறுலேருந்து கோயம்புத்தூர் போர் ஸ்டார்ட் ஆகலை, அப்பையிலேருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று அவர் தூக்கிலிடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆங்கிலேயரை எதிர்த்து வந்து போராடி இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. சின்னமலை போர்களில் முக்கியமான மூன்று அப்படின்னு பார்ப்போம். முன்னாடி காவேரி, ஓடாநிலை, அரச்சலூர்னு மட்டும் கொடுத்துருப்பாங்க எயித்தில். அது எந்தெந்த இயர்னு பார்த்துருவோம். காவேரி நடைபெற்றது ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றா எண்ணாவது வருஷம். ஓடாநிலை நடந்த போர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில். அதுக்கப்புறம் அரச்சலூரில் நடந்த போர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாலில். அப்புறம் அவர் இறந்தது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று. இது மூணுமே இம்பார்ட்டன்ட். அவருடைய சமையல்காரர் தான் அவரை காட்டி கொடுக்குறாரு. அவர் பேர் வந்து நல்லப்பன்.
எந்த கோட்டையில் தூக்கிலிடப்பட்டான்னு அப்படின்னா சங்ககிரி கோட்டையின் உச்சியில் ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்று. இதுதான் டோட்டலாக எயித்து டென்த்து ப்ளஸ் ஒனில் மூணையும் சேர்த்து தீரன் சின்னமலைனா என்னன்னு ஷார்ட்டாக பார்த்துருவோம். இவர் வந்து ஒரு கொங்கு நாட்டு பாளையக்காரர். திப்புவுக்கு எது ஆதரவாக நின்று போர் செஞ்சிருக்காரு. இவர் பிறந்த வருஷம் ஆயிரத்தி எழுநூற்றி அஞ்சு, பிறந்த வருஷம் வந்து ஆயிரத்தி சாரி ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஆறு, இறந்த வருஷம் ஆயிரத்தி எண்ணூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்றில் தான் வந்து தூக்கிலிடப்பட்டிருக்காரு. இது இவர் மு இவர் காலத்தில் முக்கியமான போர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறில் வந்து கோயம்புத்தூர் போர், ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் வந்து காவேரி போர், ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் வந்து ஓடாநிலை போர், ஆயிரத்தி எண்ணூற்றி ரெண்டில் வந்து ஓடாநிலை, ஆயிரத்தி எண்ணூற்றி நாலில் வந்து அரச்சலூர் போர். இது நாலு போர்களுமே இம்பார்ட்டன்ட். அதில் மூணு காவேரி, ஓடாநிலை, அரச்சலூர் மூணு போர்கள் Tnpscயில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓடாநிலை அந்த இடத்தோட தொடர்புடையவர் யாருன்னு கேட்கலாம். எந்த கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார், இவரோட சமையல்காரரோட பெயர் என்ன, எந்த நாட்டு பாளையக்காரர், யாருக்கு ஆதரவாக நின்று போர் செஞ்சார், இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் தீரன் சின்னமலையை பற்றி. குழப்பிக்காமல் நீட்டாக படிச்சிடலாம். உங்களுக்கு வேணால் ஒரு ஷார்ட் நோட்டாக ஒரு நோட்டில் போட்டு எழுதிக்கங்க. இதோட பிடிஎஃப் வேணாலும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கேன். Okay friends, thank you.